அனைவருக்கும் வணக்கம். Sri J tamil mozhi channel உங்களை வரவேற்கின்றது. இன்று நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பற்றி பார்க்கலாம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று பெயரிட்டவர் நாதமுனி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு வேறு பெயர்கள் ஆன்ற தமிழ்மறை, திராவிட சாகரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் டேஷ் பிரிவுகளை உடையது. 4 பிரிவுகளை. முதல் முதலாக திருமாலின் 10 அவதாரங்களை பாடியவர் பொய்கையாழ்வார். பெருந்தமிழன் என்று தன்னை கூறிக்கொள்ளும் ஆழ்வார் பூதத்தாழ்வார். முதலாழ்வார்கள் மூவரும் சந்தித்து கொண்ட இடம் திருக்கோவிலூர். பெரிய திருவடி என்பது கருடன், சிறிய திருவடி என்பது ஹனுமான். திருப்பாவையே வேதம் அனைத்திற்கும் வித்து என்று சொன்னவர் ராமானுஜர். பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.